சமூகம் டிவியினுடைய நேயர்கள் அத்தனை பேருக்கும் அன்பான வணக்கம். இன்றைய தினமும் சமூகம் டிவியினுடைய மற்றொரு உலக செய்திகளின் ஒரே பார்வையினூடாக இணைந்திருக்கிறோம். அந்த வகையில் கடுமையான குளிர்கால புயல்களின் நடுவில் அவதிப்படும் பாலஸ்தீனர்கள் யுஎன்ஆர்டபிள்யூஏ தகவல் என்கின்றதான ஒரு செய்தி வெளியாக இருக்கிறது. காசாவில் பாலஸ்தீனர்கள் கடுமையான குளிர்கால புயல்களின் நடுவில் அவதிப்படுவதாக யுஎன்ஆர்டபிள்யூஏ தெரிவித்திருக்கிறது. gaza பகுதியில் இருக்கின்ற பல குடும்பங்கள் போதுமான தங்குமிடம் இல்லாமல் கடுமையான குளிருக்கு ஆளாகி வருவதாக ஐநாவின் palastine அகதிகளுக்கான நிறுவனம் தெரிவித்திருக்கிறது. டெய்ர் எல் பாலாவில் காசாவின் மைய பகுதியிலும் பல மாதங்களாக இஸ்ரேலிய ராணுவத்தால் கடுமையாக முற்றுகையிடப்பட்ட வடக்கிலும் பலர் இன்னமும் பாழடைந்த கூடாரங்களிலும் குளிரிலிருந்து சிறிதும் பாதுகாப்பை வழங்காத தற்காலிக தங்குமிடங்களிலும் வசித்து வருகிறார்கள் என்றும் யுஎன்ஆர்டபிள்யூஏ தெரிவித்திருக்கிறது. இதேவேளை உயிர் வாழ்வதற்காக தினம் தினம் போராடும் gaza குழந்தைகள் யுனிசெஃப் தகவல் என்கின்றதான ஒரு செய்தியும் வெளியாகி இருக்கின்றது. போருக்கு பின்னராக தம்முடைய சொந்த இடங்களுக்கு, குறிப்பாக வடக்கு காசாவிற்கு திரும்புகின்ற குழந்தைகள் உயிர் வாழ்வதற்கான அடிப்படை வசதிகள் இல்லாமல் இருப்பதாக யுனிசெஃப் தெரிவித்திருக்கிறது. இது குறித்து யுனிசெஃபின் செய்தி தொடர்பாளர் டெஸ் இங்ராம் கூறுகையில், காசாவின் வடக்கு பகுதியில் இருக்கின்ற குடும்பங்கள் அந்த பகுதியில் ஏற்பட்ட அழிவின் அளவை கண்டு அதிர்ச்சி அடைந்திருக்கிறார்கள் என்றும், மேலும் இது ஏற்கனவே போரின் காரணமாக அதிக துன்பங்களையும் கொடூரங்களையும் சகித்துக் கொண்ட குழந்தைகளுக்கு மிகவும் அதிர்ச்சிகரமானது என்றும் இங்ராம் எக்ஸில் வெளியிட்ட ஒரு வீடியோவில் கூறியிருக்கிறார். வடக்கு gaza பகுதியில் இருக்கின்ற குழந்தைகள் இப்போது தண்ணீர் இல்லாமல், சுகாதார வசதி இல்லாமல், உயிர் வாழ்வதற்கு தேவையான அடிப்படை வசதிகள் இல்லாமல் தங்களினுடைய சமூகங்களுக்கு திரும்பி வருகிறார்கள் என்றும் அவர் மேலும் குறிப்பிட்டிருக்கிறார். இதற்குரிய சரியான தீர்ப்பினை சர்வதேச அமைப்புகள் உடனடியாக மேற்கொள்ள வேண்டும் எனவும் யுனிசெஃப் வேண்டுகோள் விடுத்திருக்கின்றமை குறிப்பிடத்தக்கது. மறுபுறம் அமெரிக்காவையும் அதன் திட்டத்தையும் அழிப்போம் ஹமாஸ் சபதம் என்கின்றதான ஒரு செய்தி வெளியாகி இருக்கிறது. gaza பகுதி தொடர்பாக america முன்வைத்து வருகின்ற திட்டங்கள் அழிந்து போயிருக்கின்றன என்றும் அதை ஏற்றுக்கொள்ள முடியாது என்றும் குறித்த அந்த திட்டத்திற்கு எதிராக நாங்கள் தொடர்ந்து போராடுவோம் என ஹமாஸ் அமைப்பு சபதம் செய்திருக்கிறது. gaza பகுதிக்கான மேற்கத்திய நாடுகள், america மற்றும் அமெரிக்க அதிபர் donald trump இனுடைய திட்டங்கள் அழிந்து போயிருக்கின்றன என்று ஹமாஸ் மூத்த தலைவர் ஹலீல் அல் ஹையா தெரிவித்திருக்கிறார். இதுகுறித்து அவர் மேலும் தெரிவிக்கையில், அமெரிக்காவும் இஸ்ரேலும் முன்னர் gaza தொடர்பில் வைத்திருந்த இந்த திட்டங்களை நாங்கள் வீழ்த்தியது போல அவர்களையும் தற்போது அவர்கள் gaza மீது வைத்து வருகின்ற திட்டங்களையும் வீழ்த்துவோம் என்று தெஹ்ரானில் ஈரானிய புரட்சியின் நாற்பத்தி ஆறாவது ஆண்டு நினைவு நாளில் பேசிய போது தெரிவித்திருக்கிறார். காசாவை வாங்கி சொந்தமாக்குவதில் தான் உறுதியாக இருப்பதாகவும், ஆனால் போரினால் பாதிக்கப்பட்ட நிலத்தினுடைய சில பகுதிகளை மத்திய கிழக்கில் இருக்கின்ற பிற நாடுகளால் மீண்டும் கட்டியெழுப்ப அனுமதிக்க முடியும் என்றும் ட்ரம்ப் நேற்று கூறியிருந்தமையே ஹமாஸ் இவ்வாறு தெரிவிப்பதற்கு காரணமாக அமைந்திருக்கிறது என்பது குறிப்பிடத்தக்கது.
மறுபுறம் அமெரிக்காவை பின்பற்றும் ரஷ்யா அமலுக்கு வந்த புதிய குடியேற்ற சட்டங்கள் என்கின்றதான ஒரு செய்தியும் வெளியாகி இருக்கிறது. சட்டவிரோதமாக புலம்பெயர்ந்தோருக்கு எதிராக அமெரிக்காவில் donald trump அதிரடியாக நடவடிக்கைகளை மேற்கொண்டு வெளியேற்றி வருகிறார். அந்த வகையில் தற்போது ரஷ்யாவும் அமெரிக்காவை பின்பற்றி தன்னுடைய குடியேற்ற விதிகளை மாற்றி வருகிறது. அதன்படி ரஷ்யாவில் புதிய குடியேற்ற சட்டங்கள் அமலுக்கு வந்திருக்கிறது. ரஷ்யாவில் அமலுக்கு வந்த புதிய குடியேற்ற விதிகள் மத்திய ஆசியாவில் இருந்து வருபவர்களை கண்மூடித்தனமாக குறிவைக்கின்ற சட்டம் அப்படின்னு சொல்லி ஆர்வலர்கள் எச்சரித்திருக்கிறார்கள். இது அதிகாரிகள் தண்டனையின்றி புலம்பெயர்ந்தோரை வெளியேற்றுவதை எளிதாக்கும் என்று கூறப்படுகிறது. மேலும் டுமா மாநில சபாநாயகர் வியாசிஸ்லாவ் வோலோடின் சட்டவிரோதமாக குடியேறுபவர்களை நாடு கடத்துகின்ற நடைமுறையை மேலும் நெறிப்படுத்துவதை நோக்கமாக கொண்டது என தெரிவித்திருக்கின்றார். ஆனால் புதிய குடியேற்ற சட்டங்கள் மில்லியன் கணக்கான வெளிநாட்டு தொழிலாளர்களுக்கு மிகவும் ஆபத்தானவை என்று ஆர்வலர்கள் எச்சரிக்கிறார்கள். முன்னதாக அனைத்து நாடு கடத்தல்களுக்கும் நீதிமன்றம் கையெழுத்திட வேண்டியிருந்தது. இது தொன்னூறு நாட்கள் வரை ஆகக்கூடிய கட்டாய வெளியேற்ற செயல்முறையை தூண்டியது. அந்த காலகட்டத்தில் புலம்பெயர்ந்தவர்கள் ஒரு தடுப்பு மையத்தில் வைக்கப்படுவார்கள். தற்போதைய விதிகளின்படி ஒரு நபரை நாற்பத்தி எட்டு மணி நேரத்திற்குள் நாடு கடத்த முடியும் என்று கூறப்படுகிறது. இது ஆபத்தானது என்று கூறுகின்ற தஜிகிஸ்தானை சேர்ந்த ஆர்வலர் அவர்கள் புதிய இடப்பெயர்வு சட்டத்தின் கீழ் ஒரு நபரை நாற்பத்தி எட்டு மணி நேரத்திற்குள் நாடு கடத்த விரும்புகிறார்கள். இது நடைமுறைக்கு மாறானது. ஒரு குறிப்பிட்ட நாட்டின் குடியுரிமையை உறுதிப்படுத்துகின்ற ஆவணத்தை பெறுவதற்கு மக்களுக்கு ஆறு மாதங்கள் வரை ஆகலாம் என்பதை நாங்கள் அறிவோம். புதிய சட்டம் கட்டுப்படுத்தப்படக்கூடியவர்களை பட்டியலிடும். கட்டுப்படுத்தப்பட்ட நபர்கள் பதிவேட்டில் ஒரு புலம்பெயர்ந்த தொழிலாளியின் பெயரை சேர்க்க ரஷ்ய காவல்துறைக்கு அதிகாரம் அளிக்கிறது என்று கூறப்படுகிறது. மேலும் அவர் கூறுகையில், இந்த சட்டம் மிகவும் ஆபத்தானது. அதிகாரி தரப்பில் மீறல்கள் நடந்ததற்கான ஆதாரங்கள் உங்களிடம் இருந்தாலுமே எந்த ஒரு போலீசாரும் உங்களை அழைத்துச் சென்று வெளியேற்ற முடியும் என்பதே இதன் பொருள். குறிப்பாக மத்திய ஆசியாவிலிருந்து வருபவர்களை கண்மூடித்தனமாக குறிவைக்க அவை பயன்படுத்தப்படலாம் என தெரிவித்துள்ளார். கனடாவை தொடர்ந்து சீண்டும் america கனேடிய ஸ்டீல் மற்றும் அலுமினியம் மீது வரி விதிப்பு என்கின்றதான ஒரு செய்தியும் வெளியாகி இருக்கிறது. உலக நாடுகளை தன்னுடைய கட்டுப்பாட்டிற்குள் கொண்டு வருகின்ற ட்ரம்பின் நோக்கத்தின் அடுத்த கட்டமாக கனடா, மெக்சிகோ உட்பட பல நாடுகளிலிருந்து இறக்குமதி செய்யப்படுகின்ற ஸ்டீல் மற்றும் அலுமினியம் மீது இருபத்தி ஐந்து சதவிகித வரி விதிக்க இருப்பது தொடர்பில் அறிவிப்பு வெளியிட இருப்பதாக மீண்டும் ட்ரம்ப் கலவரத்தினை ஏற்படுத்தியிருக்கிறார். கனடா, மெக்சிகோ முதலான நாடுகளில் இருந்து இறக்குமதி செய்யப்படுகின்ற பொருட்கள் மீது இருபத்தி ஐந்து சதவிகித வரி விதிக்க இருப்பதாக ட்ரம்ப் கூறியிருந்த நிலையில் அதனைத் தொடர்ந்து எழுந்த குழப்ப நிலைகள் காரணமாக குறித்த நடவடிக்கையினை முப்பது நாட்களுக்கு தள்ளி வைப்பதாக அவர் அறிவித்திருக்கின்றார். இந்த நிலையில் தற்போது மீண்டும் கனடா மற்றும் மெக்சிகோ உட்பட எந்தெந்த நாடுகளில் இருந்தெல்லாம் ஸ்டீல் மற்றும் அலுமினியம் இறக்குமதி செய்யப்படுகிறதோ அந்த நாடுகள் மீதெல்லாம் இருபத்தி ஐந்து சதவிகித வரி விதிக்கப் போவதாக ட்ரம்ப் தெரிவித்திருக்கிறார். இந்த விடயம் தொடர்பான அறிவிப்பு இன்று அல்லது நாளை வெளியாகும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இந்நிலையில் கனேடிய ஸ்டீல் தயாரிப்பாளர்கள் கூட்டமைப்பின் தலைவரான ஹேத்தரின் ட்ரம்ப் கூறுவது போல் வரி விதிக்கப்படுமானால் அது அழிவுகரமான விடயமாக அமைவதுடன் இரண்டு நாடுகளுக்கும் சவாலான விடயமாகவும் அமையும் என்று கூறியிருக்கிறார். இது மாத்திரமின்றி இந்த வரி விதிப்பிலிருந்து கனடா வரி விலக்கு கோர வேண்டும் என்று கூறியிருக்கின்ற அவர், அப்படி கனடாவுக்கு விலக்கு அளிக்கப்படவில்லையானால் பழிக்கு பழியாக அமெரிக்காவுக்கு வரிகள் மூலம் கனடா பலமாக பதிலடி கொடுக்க வேண்டியது மிகவும் அவசியமாகும் என்று அவர் தெரிவித்துள்ளமையும் குறிப்பிடத்தக்கது. இறுதியாக மெட்டா நிறுவனத்தின் அதிரடி முடிவு, பணி நீக்கம் செய்யவுள்ள நான்காயிரம் ஊழியர்கள் என்கின்றதான ஒரு செய்தி வெளியாகி இருக்கிறது. உலகின் முக்கியமான நிறுவனங்களின் வரிசையில் மிக முக்கியமான நிறுவனமான மெட்டா நிறுவனம் கிட்டத்தட்ட நான்காயிரம் ஊழியர்களை பணி நீக்கம் செய்ய உள்ளதாக தகவல் வெளியாகி இருக்கிறது. இது குறித்து மேலும் தெரிய வருகையில், மெட்டா நிறுவனம் தன்னுடைய நிறுவனத்தில் பணிபுரிகின்ற நான்காயிரம் ஊழியர்களை பணி நீக்கம் செய்ய இருப்பதாகவும், குறித்த எண்ணிக்கையானது அந்த நிறுவனத்தின் மொத்த ஊழியர்களில் ஐந்து சதவிகிதமாகும் எனவும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இந்த விடயம் தொடர்பான சம்பந்தமான ஆவணம் வெளியாகி இருப்பதாகவும் தகவல் வெளிவந்திருக்கிறது. அதோடு ஊழியர்களுக்கு பணி நீக்கம் தொடர்பான நோட்டீஸ் இன்று அனுப்பப்படும் என்றும் கூறப்படுகிறது. இது குறித்து மெட்டா நிறுவனம் தரப்பில் செயற்கை நுண்ணறிவு சார்ந்த முதலீடுகளை சீர்படுத்தவும் எதிர்பார்த்த அளவுக்கு பணியாற்றாத ஊழியர்களை பணி நீக்கம் செய்வதாகவும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இந்த அதிரடி முடிவின் மூலம் இந்த ஆண்டிற்கான நிதிநிலையை திட்டமிடவும் அந்த நிறுவனம் முடிவு செய்திருக்கிறது. மேலும் கடந்த ஜனவரி மாதத்தில் மெட்டா நிறுவன தலைமை செயல் அதிகாரி மார்க் யூக்கர்பர்க் ஊழியர்களுக்கு அனுப்பிய சுற்றறிக்கையில் சரியாக வேலை செய்யாத ஊழியர்களை பணி நீக்கம் செய்வோம் எனவும் கூறியிருந்தார். இவ்வாறாக கொரோனாவுக்கு பிறகு மைக்ரோசாப்ட், அமேசான், சேல்ஸ்போர்ஸ் உள்ளிட்ட தொழில்நுட்ப நிறுவனங்கள் தொடர்ந்து பணி நீக்கம் செய்து வருவதால் ஊழியர்கள் அதிருப்தியில் உள்ளமை குறிப்பிடத்தக்கது. இத்துடன் சமூகம் டிவியினுடைய இன்றைய உலக செய்திகளின் ஒரே பார்வை நிறைவு பெறுகிறது. தொடர்ந்தும் சமூகம் டிவியோடு இணைந்திருங்கள்.
இது போல மேலும் பல வீடியோக்களை பெற சமூகம் டிவி நியூஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐகானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்படியே உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க.